அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் பார்த்துட்டு இருக்கிறது பச்சை மூவாண்டனுங்க. இந்த பச்சை மூவாண்டன் வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க இது வரைக்கும். அந்த வெள்ளை மூவாண்டன் தான் பார்த்துருப்பீங்க. நம்ம வீடியோவில் போட்டது எல்லாமே வெள்ளை மூவாண்டன் தான். இதுதான் வந்து பச்சை மூவாண்டன். இது வந்து இப்போ காய் வந்துட்டு இருக்குது. அந்த வெள்ளை மூவாண்டனில் வர இது ஒயில்டான வெரைட்டிங்க. இது வந்து மார்க்கெட்டில் நல்லா போகாத அப்படின்ட்டாங்க. ஆனால் நல்லா தான் போயிட்டுருக்குது. நூறுரூவாய்க்கு போகுதுங்க இப்போ காயே. ஏன்னா மாங்காய் சீசன் முடிஞ்சிருச்சுல்ல, இந்த ஒன்று தான் இருக்குதுங்க. இது வேறு கீச்சு கீச்சுன்னு இருக்குது. இதுவும் வந்து ஒயில்டு வெரைட்டிங்க. இதுதான் வந்து நல்லா அதை விட ஒயில்டு வெரைட்டி. நம்ம வெள்ளை மூவாண்டலில் விட ஒயில்டு. இது லேசாக பழுத்துடுதுங்க. எனக்கு ஒருத்தர் கொடுத்தாரு, பழுத்துடுறதுனால உங்களுக்கு மஞ்சள் அடித்த மாதிரி தெரியுது. இல்லைன்னா நல்லா பச்சை கலரில் இருக்குங்க. இது பச்சை மூவாண்டன். மூவாண்டன்லேயே மொத்தம் ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இதையும் போட்டு டெஸ்ட் பண்ண போகிறேன். அந்த வெள்ளை மூவாண்டன் வந்து எல்லாம் இது வரைக்கும் ஆய்வு பண்ணிட்டா இதை போட்டு முளைக்கிறது எப்படி முளைக்குதுன்னு பார்த்தாலே ஓரளவுக்கு நம்ம கணிச்சு கண்டுபிடிச்சிடலாங்க. இதுவும் நல்லா கமர்ஷியல் எடுபடு. இப்போ வந்து மாங்காயை வந்து நம்ம மாலை வந்து நாட்டு ரகத்தையே வச்சு கமர்ஷியலாக பண்ண முடியும் அப்படின்னு எல்லாம் பண்ணி காட்டிட்டோம். ஏன்னா வந்துங்க அந்த ஹைப்ரிட் ரகத்தை வச்சுட்டு ஒன்பது மருந்து அடிக்கிற வேலையே இல்லை நீ. ஏன்னா நாட்டு ரகம் வந்து சும்மாவே காய்க்குதில்லைங்க, வெறும் பச்சை தண்ணி விட்டாவே காய்க்கிற மாதிரி வெரைட்டி எல்லாம் செலெக்ஷன் பண்ணிட்டோம். பப்பாளியில் பண்ணிட்டுங்க. பப்பாளி நாட்டுக்காயெல்லாம் விற்காதுனாங்க. நம்ம சின்ன சேலை நண்பர் அமர்நாத்துக்கு ஒரு முந்நூறு கன்று எடுத்துக்கொண்டு போய் நட்டிருந்தார். இப்போ அவர்கிட்ட அவர்னால காய் கொடுக்க முடியலைங்கிறாருங்க. மூணு வியாபாரி இருக்கிறாங்களாமா. முதல்ல வந்து அஞ்சு அஞ்சு கிலோ கொடுத்துட்டு இருந்தாராமா. இப்போ நாற்பது நாற்பது கிலோ கேட்குறாங்களாமா. ஆனால் கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு அருமையான ஒரு வெரைட்டி செலெக்ஷன் பண்ணி அவருக்கு கொடுத்தது. அதுவும் அதே மாதிரி தான், வெறும் தண்ணி விட்டாவே காய்ச்சிட்டே இருக்குமுங்க. நடும்போது பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் சொல்லிக்கிறாங்க, பப்பாளி நட்டைனா வைரஸ் நோய் வரும், வெள்ளைப்பூச்சி வரும்னு. ஆனால் இது இது வரைக்கும் எதுவுமே வரல, வெறும் தண்ணி விட்டா நல்லா காய்க்குது. அது ஒன்று. இந்த வருஷம் கொய்யாவும் செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருவோமுங்க. கொய்யாவில் வந்து டேஸ்ட் வர மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. கொய்யா டேஸ்ட்டு வராததுக்கு காரணம் மழை பெஞ்சிட்டா கொய்யா டேஸ்ட் போயிருமுங்க. அப்புறம் அதான் அதையும் தாண்டி ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி செலெக்ஷன் பண்ணுற இந்த வருஷம் அது வந்து எடுபடும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் கொய்யாவும் பண்ணிடலாம். இந்த மூ பச்சை மூவாண்டன் பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி போடுறேன், அப்புறம் எடுத்து நடுங்க. இப்போ வெள்ளை மூவாண்டன் கன்று இருக்குது, அதை வந்து கேரண்டியாக நட்டே தீரலாம். ஒருத்தர் போய் கேரளாவில் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி மூவாண்டன் கன்று வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து நட்டுங்க. ஒரு பத்து முந்நூறு கன்று முந்நூறுரூவா நானூறுரூவா நட்டுருக்கிறாரு. அதில் வந்து பத்தே பத்து தான் மூவாண்டன் இருந்துச்சாமா, வேறு எல்லாம் மூவாண்டன் எல்லாம் மாறி போச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரியும் பண்ணி விட்ருவாங்க. நீங்கள் போய் கேரளாவில் காய் வாங்கினா இது மூவாண்டனா அப்படின்னா ஆமான்ட்டு போயிடுவாங்க. அதனால் அது அந்த மாதிரி வெளியில் போய் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. ஏன்னா ஏமாற்றிட்டாங்கன்னா இதை வந்து கத்திரிக்காயோ தக்காளி பழமோ இல்லை பிடுங்கி எறிஞ்சிட்டு அடுத்தது அப்படியே உழவு ஓட்டி வேறு நாற்று நட்டு போயிடலாங்கிறதுக்கு மரம் மரத்தில் போச்சுன்னா அஞ்சாறு வருஷத்து லைஃபே போயிருங்க. அதனால் எங்கே போய் வாங்கினாலும் நம்பிக்கையான இடத்துல மரத்தை வாங்கி நடுங்க. நன்றி, வணக்கம்.